பஞ்சகவ்யான்னாக்கா பாஞ்சுன்னா அஞ்சு, கவ்யான்னா ஃப்ரம் கவ். பசுமாட்டுக்கிட்ட இருந்து கிடைக்கிற அஞ்சு தான் பஞ்சகவ்யா. இதுல பசுமாட்டுக்கிட்ட இருந்து கிடைக்கிறது என்ன? சாணம், கோமியம், பால், தயிர், நெய். இந்த அஞ்சு தான் பஞ்சகவ்யாங்கிறது. இதுல இதனுடைய மதிப்பு கூட்டுறதுக்காக மதிப்பு கூட்டுறதுக்காக இந்த பஞ்சகவ்யாவுக்கு சிலதை வந்து நாம இன்கிரீடியன்ஸ் அதிகமாக சேர்க்கிறோம். சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கனிந்த வாழைப்பழம், இளநீர். இதை சேர்த்தோம்னா இந்த பஞ்சகவ்யா இன்னும் மேலும் சத்து உள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த பஞ்சகவ்யாவை மனுஷனே சாப்பிடலாம். நம்மாழ்வார் ஐயா இதை சாப்பிட்டாங்க, தெரியுதுங்களா? இந்த பஞ்சகவ்யாவில் நான் வந்து என் மாடுகளுக்கு கொடுக்குறேன், ஆடுகளுக்கு கொடுக்குறேன், கோழிக்கு கொடுக்குறேன், மீனுக்கு கொடுக்குறேன். இதை சாப்பிடும்போது அதுங்களுக்கு எந்த வியாதியும் வர்றதில்லை. நல்ல யோ நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்ல சத்தும் இதில் இருக்குது. அதனால் பஞ்சகவ்யா தயார் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல கலை. அதை நல்லா ப தயார் பண்ணி நல்ல விதமாக நாம் பயன்படுத்தினா நோயற்ற வாழ்வு வாழலாங்கிறது என்னுடைய எண்ணம்.